அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லா வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லா. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸில் கிதாபுல்லாஹ் وأحسن الحدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளிலேயே மிக சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலேயே மிக சிறந்த வழிகாட்டுதல் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலும், காரியங்களில் கெட்டது மார்க்கம் என்ற பெயரால் புதிது புதிதாக உண்டாக்குவையாகும். ஒவ்வொரு புதுமையும் பித்அத்தாகும், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அகிலங்களை படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு சோதனை இன்றி சுவனம் இல்லை. அன்பு சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு முஃமினுமே எதற்காக இந்த உலகத்துல வாழ்றாங்கன்னு சொன்னா, நாளை மறுமையில சுவனத்தை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்திற்காக தான் இந்த உலக வாழ்க்கையில வாழ்ந்து ஏராளமான நன்மைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி அந்த சுவனத்தை அடைவதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏராளமான சோதனைகளை கொடுப்பான். இதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பக்ரால 155, 6, 7 தொடர்ந்து 3 வருஷத்துல சொல்றான். வலைய நப்லு வன்னக்கும் பிஷையும் மினல் ஹவுஃப் வல் ஜூ வ நக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத். ஓரளவு அச்சத்தாலும் பசியினாலும் செல்வங்களை எடுத்தும் உயிர்களை எடுத்தும் நாம் உம்மை சோதிப்போம். இறைவன் இது மாதிரி பல கட்டத்தை பல விதமான வச்சு நம்மளை சோதிப்போம் அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்றான். இறுதியாக இறைவன் என்ன சொல்றான்னா, வபஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக என்று இறைவன் சொல்றான். அப்போ இறைவன் நமக்கு ஏராளமான சோதனைகளை கொடுப்பான். இப்படி ஒரு அச்சத்தை காமிச்சியும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எடுத்தோம், நம்ம கிட்ட இருந்து ஒரு உயிரை எடுத்தோம், இப்படி பலவிதமாக நம்மை சோதிப்பான். சோதனையுடைய முடிவாக அதை அனைத்தையும் பொறுத்து கொண்டால் இறுதி முடிவு வெற்றியாக, அதாவது சுவனத்தை தருவதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். இந்த மாதிரி நம் அல்லாஹுவின் தூதர் காலத்திலையும் ஏராளமான மக்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சோதனையை கொடுத்திருக்கான். ஏன் அல்லாஹுவின் தூதருக்கே கொடுத்திருக்கிறான்? எந்த அளவிற்குனா அல்லாஹுவின் தூதருக்கு அதிகமான சோதனை கொடுக்கறதுனால அதிகமான சோதனை எந்த அளவிற்கு இருந்திருக்கிறதுன்னு சொன்னா, ஒரு ஆட்சி தலைவர் ஒரு முறை தொழுகிறாங்க. ஒரு ஆட்சி தலைவர், ஆன்மீக தலைவர், அவங்க வந்து பள்ளிவாசல்ல தொழுகிறதுக்காக சென்று தொழுகிறாங்க. தொழுவக்கூடிய நேரத்துல அவங்க மேல ஒட்டகத்துடைய குடலை தூக்கி போடுறாங்க. எந்த அளவுக்கு ஒரு கடினமான நிலைமை, எந்த அளவுக்கு கடினமான சோதனை என்பதை சிந்திச்சு பார்க்கணும். அப்படி அல்லாஹ்வின் தூதர் ஒரு மிகப்பெரிய பொறுப்புல உள்ளவங்க மேல தூக்கி போடுறாங்க. பிறகு அதை எடுத்த சம்பவம்லாம் பார்க்கணும். இப்படி தொடர்ச்சியாக அல்லாஹ்வின் தூதர் இந்த கொள்கையை மக்கள் மத்தியிலே பரப்புனதுனாலேயே ஆரம்பத்திலிருந்து அவங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் பல சோதனைகளை சந்திச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல அல்லாஹ்வின் தூதருக்கு இந்த சோதனை, அந்த மக்கத்து காபிர்கள் கொடுத்த தொல்லையெல்லாம் தாங்க முடியாம மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சே போயிருக்கிறாங்க. இப்படி அல்லாஹ்வின் தூதருக்கு ஏராளமான சோதனைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வின் தூதருக்கு பிறகு அவங்க கூட இருக்கக்கூடிய சக தோழர்களுக்கும் அது போன்ற பல சோதனைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அதுல ஒரு நபி தோழருடைய வாழ்க்கை வரலாற பார்ப்போம். பார்த்தா நமக்கு இவ்வளோ சோதனையே இவர் பொறுத்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி புரிய இலகுவாக இருக்கும். யாருன்னு பார்த்தா அல்லாஹ்வின் தூதருடைய காலத்துல அல்லாஹ்வின் தூதருக்கு நெருக்கமான பல நபித்தோழர்கள் இருந்தாங்க. ஆனா அல்லாஹ்வின் தூதருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நபித்தோழர் இருந்தாங்க. யாருன்னு பார்த்தா ஜுலைபீப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். இவங்க பேர் வந்து ஜில்பாப் என்கின்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் ஜுலைபீப். இவங்க எப்படிப்பட்ட மனிதர் என்று சொன்னா அப்படியே குள்ளமா தான் இருப்பாங்க. அப்படியே உடம்பெல்லாம் தழும்பு தழும்பா அப்படியே கட்டியா பார்க்கிறதுக்கே அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும்னு சொன்னா ஒரு அருவருக்க தக்கக்கூடிய நிலைமையில இருக்கும். இப்படிப்பட்ட சோதனைன்னு பாருங்க. அப்புறம் அவங்களுக்கு சரி இப்படிதான் இதனால இது மட்டும்தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா இவங்களுடைய குலத்துல அரேபிய உலகத்துல குறைஷி குலம்னா ஒரு பெரிய குலம்னு மதிப்பு இருந்துச்சு. சரி, அப்படிப்பட்ட குலத்துல இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. சரி, பொருளாதாரத்திலேயாவது மேம்பட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அனைத்திலையுமே மிக பின்தங்கிய நிலைமையில இருக்கிறாங்க. இதனால இவங்க சந்திச்சது பலவிதமான சோதனைய சந்திச்சாங்க. அதுல மிக முக்கியமான சோதனை என்னன்னா, இவங்களுக்கு யாரும் பெண் தர மாட்டிருக்காங்க. திருமண வயதை கடந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு யாரும் பெண் தர முன் வரவில்லை. ஒரு கட்டத்துல அல்லாஹ்வின் தூதர் இடத்திலேயே போய் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு யாரும் பெண் தர மாட்டிருக்காங்க, நீங்க பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் இடத்துல கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய சகோதரனுக்காக போய் பெண் கேட்க போறாங்க. போய் ஒரு இடத்துல கேக்குறாங்க, ஒரு சஹாபி இடத்துல போய் கேக்குறாங்க, சப்பிஜினி இப்னத்தை, உங்களுடைய மகளை எனக்காக திருமணம் செய்து வைக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, அல்லாஹ்வின் தூதர் கேக்குறாங்கன்னா அல்லாஹ்வின் தூதருக்குன்னு நினைச்சிட்டு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே இதெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்துல துள்ளி குதிக்கிறார். அப்பதான் அல்லாஹ்வின் தூதருக்கு புரிய வருது, ஐயோ இவர் நமக்குன்னு நினைச்சிட்டாரு போல, எனக்கு கிடையாது. வலாக்கின் அஃப்கிதன் ஜுலைபிபா, ஜுலைபிப் என்ற ஒரு மனிதர் இருக்கிறார்ல அவருக்காக அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனேயே அப்படியே அமைதியாக ஆயிட்டு அல்லாஹ்வின் தூதர் இடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் என்னுடைய மனைவி இடத்துல கேட்காம நான் முடிவெடுக்க மாட்டேன். எது வரைக்கும் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு மருமகனாக வரப்போறாங்கன்னு தெரியற வரைக்கும் மனைவியுடைய ஞாபகம், அந்த ஞாபகம், இந்த ஞாபகம் எதுவுமே வரல. ஜுலைபீப் என்று சொன்ன உடனே மனைவி இடத்துல கேட்கணும், அவங்க இடத்துல கேட்கணும்னு தட்டி கழிக்க பாக்குறாங்க. இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில மிக தாழ்த்தப்பட்டவராக இருந்திருப்பார், அவ்வளவு சோதனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருப்பான் என்பதை நம்ம இதுல இருந்தே புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வின் தூதர் என்ன இப்படி சொல்றாங்கன்னு போயிடுறாங்க. இவங்க போய் அவங்க மனைவி இடத்துல சொல்றாங்க. சொன்ன உடனே மனைவியோ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அவங்களும் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் கேட்கணும்னா அல்லாஹ்வின் தூதருக்குன்னு நினைச்சு அவங்களும் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அப்ப சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் கிடையாது, ஜுலைபீப் என்ற ஒருவர் இருக்கிறார்ல அவருக்காக அப்படின்னு சொன்னோன்னே, ஜுலைபீப் இருக்கா சீ என்கின்ற கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பயன்படுத்திட்டு அந்த இடமே ஒரு சலசலப்பாக மாறுது. ஜுலைபீபுக்கு என்னுடைய மகளை நான் ஒருபோதும் திருமணம் செய்து வைக்க மாட்டேன் அப்படின்னு அந்த இடமே ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பா ஆகுது. அப்போ அந்த பெண்மணி வராங்க. யாரை அல்லாஹ்வின் தூதர் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக திருமணம் முடிக்க கேட்டாங்களோ அவங்க அந்த இடத்துக்கு வராங்க. வந்துட்டு என்ன சலசலப்பா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது சொல்றாங்க, அவங்க தாய் அவங்களுடைய பெற்றோர் சொல்றாங்க, ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காக உன்னை திருமணம் முடிக்க அல்லாஹ்வின் தூதர் கேட்டாங்க, நாங்க முடியாதுன்னு சொல்ல போறோம் அப்படின்னு சொன்னோனே அந்த பெண்மணி சொல்றாங்க, அத்தருத்துன அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரஹு, அல்லாஹ்வின் தூதர் உன்னை உங்களுக்கு சொல்லி நீங்க அதை மறுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை முன்னிறுத்தி ஒரு அற்புதமான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது ஃபவுனி, விட்டு விடுங்கள். ஃபஇன்னஹு லம் யுகையனி, அல்லாஹ்வின் தூதர் சிபாரிசு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அல்லாஹ் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான், அவங்களுக்கு என்ன திருமணம் முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்றாங்க. உடனே அவர் போய் அல்லாஹ்வின் தூதர் இடத்துல, அல்லாஹ்வின் தூதரே என் மகளே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே திருமணம் நடக்கிறது. திருமணமாகி சுமூகமாக அவர்களுடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிற நேரத்துல சொற்பமான நாட்கள் தான், அதுக்குள்ள பார்த்தா போர்க்களத்துக்கான அறிவிப்பு வருகிறது. அந்த போர்க்களத்துல போய் பங்கிடவும் செய்கிறாங்க. கடைசியில பார்த்தா அந்த போர்க்களத்துல இஸ்லாமியர்கள் வெற்றி அடைந்து அல்லாஹ்வின் தூதர் சிங்கமென அமர்றாங்க. அமர்ந்ததுக்கடுத்து அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்களை கூப்பிட்டு, நீங்கள் யாரையாவது இழந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது, ஃபுலானுவ ஃபுலானுவ ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார்னு ஒரு 3 பேரை இழந்துட்டோம் அப்படின்னும் போது, சரி போய் தேடி எடுத்துட்டு வாங்க அப்படின்றாங்க. போனே போய் தேடி எடுத்துட்டு வந்தோடனே அல்லாஹ்வின் தூதர் திரும்பி கேட்கிறாங்க, ஹல் தஃப்கிதுன மின் அஹல், உங்கள யாரையாவது நீங்கள் இழந்து விட்டீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, லா யா ரசூலுல்லாஹ், நாங்கள் யாரையும் இழக்கவில்லை. சஹாபாக்களுக்கு ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அங்க வந்தாங்க என்கின்ற சிந்தனையே இல்லை, நாங்கள் யாரையும் இழக்கவில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, லாகினி வலாகின் அஃப்கிதன் ஜுலைபிபா, நீங்கள் யாரையும் இழக்கவில்லை, நான் ஒரு மனிதரை இழந்து விட்டேன், எங்கே என் அருமை தோழன் ஜுலைபிப் கொல்லப்பட்டு விட்டாரா, ஃபதலபஹு, போய் தேடிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. போர்க்கள மைதானத்துல சல்லடை போட்டு தேட அனுப்புறாங்க. போய் பார்த்தா ஒரு இடத்துல இருக்கிறாங்க. யாரை அந்த அறியாமை கால சமூக மக்கள் இழிவானவராக பொய்யராக கருதி பேசி தாழ்த்தி வச்சிருந்தாங்களோ அவர் இறைவனிடத்திலே முந்தியவராக ஷஹீதாக கொல்லப்பட்டிருக்கிறார். எப்படி? தானும் அங்கு கொல்லப்பட்டு தன்னை சுற்றி 7 இஸ்லாத்திற்கு எதிராக வந்த 7 எதிரிகளை கொன்றவராக அங்கு கொலை செய்யப்பட்டு இருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அப்படியே அழுதுகிட்டே போய் உடலை திருப்பி பார்க்கறாங்க, 2 கரங்களுமே இல்லை. அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, இந்த 2 கரங்களுமே இல்லாத இடத்துல அல்லாஹ்வின் தூதர் வந்து தன்னுடைய 2 கரங்களை வச்சுட்டு, இவருக்கு 2 கரங்கள் இல்லை, என்னுடைய 2 கரங்கள் தான் இவருடைய கரங்கள் அப்படின்னு சொன்னதாக அகமதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. பிற்காலத்துல இந்த ஹதீஸு சஹாபாக்களுக்கு வந்து வரும்போது எப்படி சொல்றாங்கன்னா, அந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலை எடுத்துட்டு போய் அடக்கம் செய்ய போகும்பொழுது எந்த ஒரு ஸ்ட்ரக்சரும் கட்டிலும் எந்த ஒரு தூக்கிட்டு போய் அடக்கம் செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது, அல்லாஹ்வின் தூதருடைய இரு கரங்களை தவிர. ஒரு மனிதருக்கு இந்த அளவிற்கு தூக்கிட்டு போய் அடக்கம் செய்யற அளவுக்கு அவர் என்ன செஞ்சிருக்காரு? ஏராளமான தியாகங்களை செஞ்சிருக்காரு. அவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான தன்னுடைய வாழ்க்கையில ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் அவ்வளவு சோதனையை கொடுத்திருந்தோம். அத்துணை சோதனையுமே சரியான முறையிலிருந்து சாதனையாக மாற்றி இருந்திருக்கிறார். ஆனா இப்போ திருமணம் ஆனது என்று சொன்னா பையன் பள்ளிவாசல் பக்கமே வரமாட்டான். ஏன் வரல அப்படின்னு போய் கேட்டா, பை இப்பதான் பை திருமணம் ஆயிருக்கு, அதுக்குள்ள மெகாபோன் கூப்பிடுறீங்க, அதுக்குள்ள அந்த பணி செய்ய கூப்பிடுறீங்க, இந்த பணியை செய்ய கூப்பிடுறீங்களே என்று சொல்லி இப்ப இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்க. ஆனா திருமணம் ஆகியே ஆக சிரமமாக இருக்கிறது. அப்பொழுதும் போய் திருமணம் நடந்த உடனே போர்க்களமா போய் அங்கு கொல்லப்பட்டு இருக்கிறார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட சோதனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவருடைய வாழ்க்கையில கொடுத்திருப்பான். அதை இவர் எப்படி கையாண்டிருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஏராளமான சோதனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவான். அந்த அத்துணை சோதனைகளையும் பொறுத்து கொண்டு அதை சோதனையெல்லாம் சரியான முறையில அதை மாற்றினோம்னு சொன்னா நம்மளுடைய இறுதி முடிவு வெற்றியாக இருக்கும் என்று கூறி.